பரபரப்பான கட்டத்தில் மகாராஷ்டிரா தேர்தல் வாபஸ் வாங்கிய பாஜக, congress அபார வெற்றி. அதாவது 10 ஆண்டுகளுக்கு மேல் ஒன்றியத்தில் ஆட்சி புரியும் பாஜக இதுவரை சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதை விட சொல்லாத அடக்குமுறைகளை கட்டவிழ்க்கும் நடவடிக்கைகள்தான் அதிக அளவில் அரங்கேற்றி வருகிறது. அதற்கு மாநிலங்களுக்கான உரிமை வழங்கல், தமிழ்நாடு மீனவ சிக்கல்களுக்கு முட்டுக்கட்டை, நாட்டின் கடன் ஒழிப்பு, வேலைவாய்ப்பு உருவாக்கம் ஆகிய பொய் பிரச்சாரங்களும், மாநில உரிமை சுரண்டல், மீனவர்கள் சிக்கல்களை கண்டுகொள்ளாமை, விவசாயிகள் வஞ்சிப்பு, வேலைவாய்ப்புகளை அளித்தல், மொழி திணிப்பு சட்டங்கள் மாற்றம் போன்ற அடக்குமுறை நடவடிக்கைகள்தான் எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளன. இவ்வாறு கடந்த 10 ஆண்டுகளில் மக்களின் நம்பிக்கையை அபகரிக்க பாஜகவால் உருவாக்கப்பட்டு வரும் தேர்தல் வாக்குறுதிகளைத்தான் எதிர்வரும் நவம்பர் 20ஆம் நாள் நடக்க இருக்கும் மகாராஷ்டிரா தேர்தலுக்கும் செயல்முறைப்படுத்தப்பட்டுள்ளது. சுமார் 25 ஆண்டுகளுக்கு மேலாக குஜராத்திலும், 10 ஆண்டுகளுக்கு மேலாக அஸ்ஸாமிலும், 7 ஆண்டுகளை கடந்து உத்தரப்பிரதேசிலும் ஆட்சி புரியும் பாஜக அம்மாநில மக்களுக்கு செய்தது என்ன? குறிப்பாக கால் நூற்றாண்டிற்கும் மேலாக குஜராத் மாநிலத்தில் ஆட்சி புரியும் பாஜக இதுவரை ஒரு மருத்துவக் கல்லூரி கூட அங்கு நிறுவவில்லை. தேசிய மாநாடுகள் நடத்தப்படும் போது குடிசை பகுதிகளில் பச்சை நிற திரையால் மறைக்கப்படுவதே தவிர குடிசைகள் இல்லாத மாநிலம் உருவாக்கவில்லை. குடிசைகள் இல்லாத நாடு உருவாகும் என்பது பாஜகவின் வெறும் வாக்குறுதியே. இவை ஒரு புறம் இருக்க, சில மாதங்களுக்கு முன்பு மகாராஷ்டிராவிற்கு கிடைக்க இருந்த முதலீடுகளை குஜராத் மாற்றமடைய செய்தது பாஜக தான். கூட்டணியில் ஆட்சி அமைத்திருக்கும் பொழுதே மகாராஷ்டிராவின் முதலீடுகளை அபகரித்து வரும் பாஜக இவ்வாறு அம்மாநில மக்கள் வேலை செய்யும் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் என்ற கண்டனங்கள் எழுந்துள்ளன. ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்து வேலை வாய்ப்பின்மையும் விலைவாசியையும் அதிகரித்துவிட்டு அதிலிருந்து மகாராஷ்டிரா மீட்கப்படும் என பாஜகவை முன்மொழிவது சற்று ஏற்றுக்கொள்ள முடியாததாகவும் அமைந்துள்ளது என பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில்தான் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பொதுமக்கள் பாஜக மீது கடும் அதிர்ச்சியில் அடைந்ததால் இந்த முறை congress கட்சிக்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும், ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு எதிராக வலுவாக இந்தியா கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புள்ளது என்று தேர்தலுக்கு முன்பாகவே கருத்து கணிப்புகள் வெளிவந்து கொண்டிருப்பதால் இந்த தேர்தலில் நின்று தோற்பதை விட வாபஸ் வாங்கி விடலாம் என்ற முடிவில் பாஜக இருந்து வருவதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமை modi யை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.